நீத்தல் விண்ணப்பத்தை அருளி செய்த பிறகு அங்கே திருக்கோலம் பார்த்த பிறகு திருப்பெருந்துறை ஞாபகம் வந்துருச்சு. ஒருவேளை பெருமான் அங்கே வந்துட்டாருன்னா நமக்கு அந்த காட்சியை காட்டினதனுடைய அடிப்படை நோக்கமே அங்கேயே விட்டுட்டு போனேன்னு கேட்குறாரு போல இருக்க அப்படின்னுட்டு திரும்பவும் அங்கிருந்து திரு உத்தரகோசமங்கையிலிருந்து பெருமான் கிளம்பி நேராக திருப்பெருந்துறை தன்னுடைய அந்த திருக்கோயிலுக்கு வருகிறார். அங்கே வருகிற பொழுது அதே திருக்கோயில், அந்த கோயிலை, அந்த திருவடி கோயிலை வலம் வருகிறார், அணைத்து மகிழ்கிறார், கண்ணீர் பெருக்குகிறார். பெருமானே, மற்றவர்களுக்கு தேவரீர் வரல, ஆனால் அவர்களெல்லாம் நீங்கள் எப்போ வருவீர்களோ என்று காத்திருந்து உம்மை நோக்கி இருக்கிறார்கள். ஆனால் எமக்கு வந்தீர், நான் விட்டுட்டேன். இப்போ வந்த பிறகு வாராது வந்த செல்வம் வந்து திரும்பவும் போயிடுச்சு. திரும்ப எனக்கு எப்போ கிடைக்கும், கிடைக்குமா தெரியலையே, நான் என்ன செய்வேன் என்று கண்ணீர் பெருக்கி அந்த திருவடி பீடத்திலேயே அழுது புலம்பி அருளி செய்ததுதான் அடைக்கலப்பத்து. இப்பொழுது அடைக்கலப்பத்து.